வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு இரண்டு வீடியோக்கள் அது ரசிகர்கள் மத்தியில் வந்து கலவையான வரவேற்போடு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்று வந்து கடும் கண்டனத்துக்குரியதாக போய்கிட்டு இருக்கு. இன்னொன்று நிறைய பேர் வந்து பல்வேறு விதமான கருத்துக்களை அந்த வீடியோ குறித்து தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல அந்த கண்டனத்துக்குரிய வீடியோ என்னங்கிறத சொல்லிடுறேன். திரையுலகுக்கு வேண்டாத ஒரு நபர் அவர், தன்னை திரையுலகில் எல்லாம் தெரிந்த ஒரு நபராக சொல்லிக்கொள்கிற, சமீபத்தில் வந்து ரசிகர்களிடம் எல்லா விதமான அடிகளையும் வாங்கி கொண்டிருக்கிற ஒரு நபர் அவர். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சவர் தான். அந்த நபர் வந்து இன்னைக்கு வாங்கின காசுக்கு மேலே கூவுறாண்டா கொய்யாலன்னு வாங்கல, அது போல வாங்கின காசுக்கு மேலே பிஆர் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு சினிமாவில் உட்காந்துக்கிட்டு. அது குறிப்பாக விஜய்க்காக வந்து அவர் செய்கிற வேலைகளை வந்து வெளிப்படையாகவே இப்போ வந்து தெரிவிச்சிட்டார். இதில் நம்ம ஒளி முறையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் விஜயோட கைக்கூலி தான், நான் விஜய்க்காக பிஆர் வேலை பார்க்குறவன் தான், விஜயோட அந்த மாஃபியான்றாங்களே அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தன் தான் நான் அப்படிங்கிறத அவர் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இன்னைக்கு பதிவு பதிவு பண்ணியிருக்கார். அதாவது இங்கே வந்து வெற்றி மேலே வெற்றியை குவிச்சுட்டு அப்படியே இண்டு இண்டஸ்ட்ரியே கிளுகிளுன்னு வாழ வச்சுட்டு அரசியலுக்கு போறாராம் அவர். அப்படி போறவர் அக்கு அப்படியே ராயல் சல்யூட் அடிச்சு அவரை வந்து அப்படியே உச்சத்தில் உட்காத்தி வச்சு அப்படியே வந்து அனுப்பிடணுமா. வேண்டாம் டே, நீங்க எல்லாம் எதுக்குடா அது இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, எதுக்கு வந்து இப்படி வந்து தமிழ் சினிமாவை கெடுக்குறீங்க? இந்த தமிழ் சினிமாவில் பாதி கம்பெனி அழிஞ்சு போனதே உங்களை மாதிரி ஆட்களால தான். இப்போ இருக்கிற நல்ல படங்கள் பெரிய படங்கள் வந்தால் அந்த படங்களையும் வந்து ஓட விடாம பண்றது உங்களை மாதிரி ஆட்கள் தான். இந்த நபரை பொறுத்த வரைக்கும் விஜய் படத்தை தவிர வேறு யாரு படமும் ஓடவே கூடாது. விஜய் படம் மட்டும்தான் ஓடுச்சு, அல்லது அந்த ஃபேக் நம்பராவது வந்து கரெக்டாக கொடுக்கணும். விஜய் படத்தை தவிர வேறு யார் படம், தான் வேலை பார்த்த சூர்யா படமாவே இருந்தாலும் அதை வந்து கீழே தள்ளுறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ அவ்வளோத்தையும் கச்சிதமாக செஞ்சு முடிக்கிற ஆள் இருந்தாலும் அந்த ஆள் தான் சொல்லியிருக்காரு. வந்து விஜய் வந்து உச்சத்தில் இருக்காராம், உச்சத்திலிருந்து அப்படியே வந்து சினிமா அரசியலுக்கு போயிருக்காராம். ஆஹ் அண்மை காலத்தில் நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய திரையுலக நண்பர்கள் வந்து நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அதிலும் எஸ் வி சேகர் அவர்கள், அவர் சினிமா நாடகம் எல்லாத்துலேயுமே வந்து அவர் வந்து உச்சம் பார்த்தவர். உச்சம்னா அவருடைய அந்த பாத்திரம், அவர் ஏற்று நடிக்கிற பாத்திரம், அவருடைய ரேஞ்ச் என்னவோ அதில் வந்து அவர் மேக்சிமம் பார்த்தவர் எஸ் வி சேகர். அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். நீங்கள் முக்தார் கொடுத்த பேட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் பல முறை பல பேட்டிகளில் நான் சொன்னது தான். அதாவது ராமநாராயணன் வந்து சின்ன சின்ன படமாக எடுத்து, அதாவது ஒரே மாசத்துல படம் எடுத்து ரிலீஸ் பண்ணக்கூடிய ராமநாராயணன் ஒரு மாசத்துல ரெண்டு படமெல்லாம் எடுத்திருக்கார். அந்த மாதிரி சிறுக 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 சேர்த்து தேனாண்டாள் பிலிம்ஸ் அப்படின்ற ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருந்தாரு.
அவரோட மகன் முரளி ராமசாமி வந்து ஒரு பெரும் பட்ஜெட் படம் ஒன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த விஜயை வச்சு ஒரு படம் எடுத்து அந்த படத்துக்கு நேர்ந்த கதி, அதன் பிறகு அவருக்கு நேர்ந்த கதி. இப்போ அந்த படத்தை நம்ம குறையா சொல்லல, ஏன்னா படம் வந்து சுவாரஸ்யமான படம் தான், அதை இல்லைன்னுலாம் சொல்லல. வணிக ரீதியாக அந்த படத்துக்கு என்ன மாதிரி வரவேற்பு இருக்குமோ அது கிடைச்சது. ஆனா இவங்க மிகைப்படுத்தி சொன்னது, மிகைப்படுத்தி சொன்ன பட்ஜெட்டு, அதனுடைய விளைவாக மிகைப்படுத்தி சொன்ன அந்த வசூல், இதெல்லாம் ரெண்டுமே மேட்ச் ஆகல. நூறு கோடி ரூபாய் வந்து அந்த தயாரிப்பாளருக்கு இழப்பு, நூறு கோடி ரூபாய் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் வி சேகர் பதிவு பண்றாரு வெளிப்படையா. நான் இது ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பே இதை நான் சொல்லிட்டேன். நான் கட்டுரையெல்லாம் கூட எழுதியிருக்கேன். நான் பணியாற்றிய இணையதளத்துல தொடர்ச்சியாக இது குறித்த கட்டுரைகள் எழுதியிருக்கேன். அந்த நேரத்துல வந்து ரொம்ப அவங்க கடுமையா வந்து கோச்சிக்கிட்டாங்க, என்ன சார் இப்படியெல்லாம் எழுதுறீங்களேன்னு. பட் நம்ம இருந்ததை தான் எழுதணும். இன்னைக்கு அவர் வெளிப்படையா அத்தனை ஊடகங்கள்ல வந்து அது செய்தியா வந்துகிட்டு இருக்கு. எப்படி மெர்சல் வந்து நூறு கோடி இழப்பு அப்படின்ட்டு. அப்போ ஒவ்வொரு படமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருச்சி ஸ்ரீதர் சொல்றாரு, திருச்சியில நான் எல்ஏ தேட்டர்ல இந்த பீஸ்ட்னு படம் பார்த்தா அந்த படத்துக்கு சுத்தமா ஓப்பனிங்கே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இன்னும் பல தயாரிப்பாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டருக்காரங்க அத்தனை பேருமே சொல்ற உண்மைதான் இது. அதை வச்சுதான் நம்ம வந்து தொடர்ச்சியா சொல்ற விஜய் படங்களுக்கு ஓப்பனிங்கும் கிடையாது, வசூலும் கிடையாது. இவனுங்க பொய்யா வடை சொல்றானுங்க, இவனுங்க வாங்கின காசுக்கு மாரடிக்கிறாங்க, இவர்கள் அத்தனை பேருமே அவர்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு பிஆர் வேலை பார்க்குறவனுங்க அப்படின்னு நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு கட்டத்திலும். இன்னைக்கு வந்து அது முழுமையா அம்பலப்பட்டிருக்கு. இந்த நபர் வந்து உண்மையிலேயே சினிமாவில் சாப்பிட்டு சினிமா காசுல பொழப்ப ஓட்டுற ஒரு அந்த சொரணை இருந்தா இந்த சினிமாவை ஐம்பது ஆண்டு காலம் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ஒரே நபர் யாருன்னா Superstar Rajinikanth. ஐம்பது வருஷம் நம்பர் ஒன், ஐம்பது வருஷம் வெற்றி நாயகன், ஐம்பது வருஷமா அவரால் வீழ்ந்த தயாரிப்பாளர் ஒருத்தர் கூட கிடையாது. ஒரு தயாரிப்பாளர் கூட நான் ரஜினியால விழுந்துட்டேன், ரஜினி படம் பண்ணி எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு யாருமே சொல்ல முடியாது. ரஜினி படம் பண்ணி சம்பாதிப்பாங்க, வேற வேற படங்கள் எடுத்து விழுவாங்க, அப்பயும் ரஜினி தான் கை கொடுப்பார். உதாரணம் கலைஞானம், உதாரணம் தேவர் பிலிம்ஸ், உதாரணம் ஆஸ்கார் மூவிஸ், எவ்வளோ இருக்காங்க சொல்றதுக்கு. ரஜினி என்னைக்குமே வந்து இந்த தயாரிப்பாளர்களை கைவிட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த திரையுலகுக்கு, இந்த திரையுலகை இப்போது வரைக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தமர்னு சொல்லலாம். அதுல எந்த மிகையும் கிடையாது. அவருக்கு ஐம்பது ஆண்டு ஐம்பதாவது ஆண்டு விழா, இது பொன் விழா. இந்த ஐம்பதாவது ஆண்டு விழாவில் அவருக்கு ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்க துப்பில்லாத இந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் விஜயை பத்தி பேசுதுங்க. விஜய்க்கு வந்து விழா எடுக்கணும், ராயல் சல்யூட் அடிச்சு அங்கே நொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்க்க உண்மையிலேயே வந்து நமக்கு மனசு தாங்க மாட்டேங்குது. மிக கடுமையான கோபமாக வருது இதெல்லாம் பார்க்கும்போது. இதெல்லாம் கடந்து போக, அப்படியே கடந்து போயிடலாம் அப்படின்னா அதுவும் வந்து நம்மளால முடியல. இன்னொரு வீடியோ எதுன்னா நம்ம லோகேஷ் கனகராஜோடைய வீடியோ. அவர் வந்து அந்த படம் முடிந்து கொஞ்ச நாள் வந்து வெளியூருக்கு போயிட்டாரு. ஒரு பதினைந்து நாள் கழித்து திரும்ப வர்றாரு. வந்து ரசிகர்களோட பதினைந்து நாள் கழித்து அவர் வந்து கூலி திரைப்படம் பார்க்குறார். இன்னைக்கு யாருக்காவது அந்த தைரியம் இருக்குமா? லியோ படத்தை வந்து பதினஞ்சாவது நாள் போய் அவர் ரசிகர்களோட அவரால் பார்த்துருக்க முடியுமா? அங்கதான் ரஜினிங்கிற அந்த மனிதர் வந்து நிற்கிறார், அந்த மாபெரும் கலைஞர் வந்து நிற்கிறார். ரஜினி என்ற அந்த ஒப்பற்ற கலைஞனுக்காக மட்டுமே அந்த படத்தை திரும்ப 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 பார்க்குறாங்க, ஒவ்வொரு காட்சியை ரசிக்கிறாங்க. பிளாஷ்பேக் வரும்போது தியேட்டரை தெறிக்க விடுறாங்க, மூணாவது வாரமாக இருந்தாலும். ஸோ அங்கே ரசிகர்களோட படம் பார்த்துட்டு இப்போ முதல் முறையாக இந்த படம் குறித்து பல செய்திகளை வந்து அவர் ஒரு மேடையில் பகிர்ந்துக்கிறார். அதில் வந்து நான் எடுக்க நினச்சது வேற, நான் எடுக்க நினைத்தது இந்த படம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஒரு இதுவாக சொல்கிறார். அப்புறம் ஏஐயில் வந்து ரஜினி வாய்ஸை பயன்படுத்துனது இதெல்லாம் சொல்கிறார். இந்த இவங்க தான் தற்கூரிகளாச்சே, அறவைக்கேடுங்களுக்கு முழுசாக வந்து எதையுமே வந்து எடுத்துக்க மாட்டாங்க, அல்லது வேணுமுன்னே வந்து இதை எதிர்மறையாக பரப்புறதுல தான் இவங்களுக்கு குறியா இருக்கும். எவ்வளோ தூரத்துக்கு வன்மத்தோட தெரியுறாங்க பாருங்க. எப்படிடா அவங்களுக்கெல்லாம் மனசு வருது? எப்படிடா சாப்பிட்றீங்களா? சோறு சாப்பிட்றீங்களா இல்லை வேற எதையாவது திங்கிறீங்களா? நீங்கள்லாம் கொஞ்சமாவது வந்து மனசாட்சி வேணாம். அந்த மனிதர் இல்லைன்னா இன்னைக்கு இவெல்லாம் கிடையாதுடா, சினிமாவிலே கிடையாது. அவ்வளோ தூரத்துக்கு வந்து அவரை பிடிச்சி அவரை தொங்கி அவர்கிட்ட அவர் காலில் விழுந்து கையில் விழுந்து உன்னை ஒரு நடிகனை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு பிறகு ஆடாதாட்ட ஆடுறீங்களா? இதுக்கெல்லாம் வைக்கிறான் பார் கடவுள் வேட்டு. இப்போ அவர் வந்து எடுக்கணும் நினைச்ச படம் இது இல்லை. ஆமா இது இல்லைதான், அவர் சொன்ன கதை வேற. அதுக்கப்புறம் இல்லை சார் அந்த கதை வேணாம், நம்ம எந்த கதை பண்ணலான்ட்டு அதற்கு எடுத்து வர அவர் தான். ரெண்டுமே வந்து Lokesh Kanagaraj தானே. ரஜினியை கதை எழுதினாரு, ரஜினியை கதையை மாத்துன்னு சொன்னாரு. ரஜினி தலையிடவே இல்லை. இதை விட முக்கியம், சன் பிக்சர் சுத்தமா இதில் தலையிடல. ஒரு ப்ராஜெக்ட் இந்தா நீ வச்சுக்க, எப்போ ஸ்டார்ட் பண்ற, எப்போ முடிக்கிற, எப்போ ரிலீஸ் பண்ற, நீ ஏன் முடிவு பண்ணிக்க. படத்துக்கு சென்சார்ல ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, ஓகே நீ சென்சார் கட்ட ஏத்துக்கிறே இல்லையா? நான் ஏத்துக்க மாட்டேன், பரவாயில்ல விடு, ஏ சர்டிஃபிகேட் ரிலீஸ் ஆகட்டும். யாரா இவ்வளோ லிபரலிசம் கொடுப்பாங்க? இவ்வளோ சுதந்திரம் எந்த தயாரிப்பு நிறுவனம் கொடுக்கும்? அல்லது ரஜினி ரேஞ்சுக்கு இருக்கிற பெரிய ஹீரோ யார் வந்து இதை ஒத்துப்பாங்க? நாகார்ஜுனா படத்துக்கு வில்லனா நடிக்கிறவர், அவர் வந்து ஆறு முறை கதை கேட்டு ஆறு வாட்டி திருத்த சொல்லி ஏழாவது வாட்டி தான் நடிக்க ஒத்துக்கிறார். ஆனா ரஜினி ஒரு முறை கூட வந்து தனது கருத்தை திரிக்கல, இந்த காட்சியை மாத்துன்னு சொல்லல. எல்லா நேரத்திலும் வந்து இயக்குனர் நடிகராக அவர் இயக்குனருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நடிச்சு கொடுத்துருக்காரு அந்த மனிதர். அப்புறம் எப்படி வந்து Lokesh Kanagaraj விஷயத்துல ஒரு தலையிட்டு மாத்திட்டாரா? Lokesh Kanagaraj முடிவது இந்த படம் வேண்டாம், இது முழுக்க முழுக்க நெகட்டிவா இருக்கு, நம்ம பேரு கெட்டு போச்சுன்னு என்ன பண்றது, அந்த பயம் இருக்குல்ல, ஒருவேளை வந்து இது கிளிக் ஆகலைன்னா என்ன பண்றது, அதனால வேணாம் சார் நம்ம இந்த இன்னொரு படம் எடுப்போம் அப்படின்னு அந்த இன்னொரு கதையை கொடுக்குறாரு. ரஜினி இரண்டையுமே ஏத்துக்கிட்டார். இரண்டு கதையிலுமே நடிக்க அவர் தயாரா இருந்தார். அதுதான் அவருடைய பெருந்தன்மை.
அப்புறம் ஏஐல தான் ரஜினி குரல் வருது. அட லூசு பயலுங்களா, படத்துல ஒரு சின்ன போர்ஷன், மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வர்ற ஒரு போர்ஷன், அதுல எண்பதுகளில் வர்ற ரஜினியை காட்டணும். எண்பதுகளில் ரஜினியோட உச்சரிப்பே வேற மாதிரி இருக்கும், அவருடைய தமிழே வந்து வித்தியாசமா இருக்கும், அது பேசுற விதமே வந்து நம்ம அப்படியே போட்டு காந்த மாதிரி கவரும், அது அப்படி இருக்கும் அந்த தமிழ் ரொம்ப வித்தியாசமாக. இதை வந்து திரும்ப நீங்க அப்படியே பேசுங்க சார்னு சொன்னா அவருக்கும் அது சங்கடம். அதுவும் அது திரும்ப அதை கொண்டு வர்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எஸ்பிபிக்கு ஒரு வாய்ஸ் இருக்கும் செவன்டிஸ்ல, அந்த வாய்ஸ் வந்து அப்படி அப்படி இருக்கும், அதை கேட்டாலே அப்படியே ஒரு இந்த தேன் குடிச்ச மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு குரல். அந்த குரலை அவர் எண்பதுகளில் இழந்துட்டார், அந்த குரல் அவருக்கு போயிடுச்சு. எண்பதுகளுக்கு பிறகு வந்ததெல்லாம் வேற ஒரு குரல் தான், அதே எஸ்பிபி தான், ஆனால் வாய்ஸ் வந்து அது கேட்கறவங்களுக்கு அந்த வித்தியாசம் புரியும். அவரை நான் பல முறை கேட்டிருக்கேன், சார் அந்த செவன்டிஸ் வாய்ஸ் ஒரே ஒரு முறை சார்ன்ட்டு. அட போயா அதெல்லாம் போயிடுச்சு, இப்போ போய் பாடுன்னா எப்படி பாடுறது அப்படின்னு கேட்பார். அவர் பல குரல் வித்தகர், பாடக்கூடியவர் தான். பட் அது திரும்ப அந்த மாதிரி ரீக்ரியேட் பண்றது கஷ்டம் அப்படிங்கிறத அவர் வந்து சொன்னார். இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிக்கு ரஜினியோட அந்த செவன்டிஸ் குரல், எழுபதுகளிலும் எண்பதுகளின் ஆரம்பத்தில் வரைக்கும் வந்து ரஜினி பேசுன அந்த குரலை வந்து ஏஐ மூலமாக திரும்ப கொண்டாடுறாங்க. எப்படி மலேசியா வாசன் குரலை வேட்டையில கொண்டு வந்தாங்களோ அது போல இதில் வந்து பண்றாங்க. ரஜினி தான் நடிச்சது, ரஜினி தான் பேசுறது, ரஜினி தான். ஆனா அதை ஏஐ மூலமாக வந்து அந்த மாடுலேஷன் மாத்தி வந்து அவங்க எடுக்கிறாங்க. இதுக்கு ஏஐ உதவுச்சு அப்படின்னு சொல்றார். இப்ப படம் பூரா ரஜினி என்ன ஏஐ மூலமா பேசிட்டாரா? அப்படி அப்படி வந்து பரப்பிக்கிட்டு இருக்கானுங்க அந்த அறவை கேட்டு பசங்க. இது ரொம்ப இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப வெறுப்பா இருக்கு. இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி ஒரு நன்றி கெட்ட சினிமா உலகத்தை பார்க்கவே முடியாது. எல்லோருமே, அதாவது இது திரையுலகில் இருக்கிறோம், சினிமா பத்திரிகைக்காரனா இருக்கிறோம், நம்ம பேசுறங்கிறது வேறங்க, பொதுமக்கள் பேசுறாங்க. ரசிகர்களை விட்டுருங்க, அவங்களுக்கு கூட ஆதரவு, பொதுமக்கள் பேசுறாங்க. ஏண்டா Rajinikanth ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாடுறாரு, அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்க இந்த நடிகர் சங்கத்துக்கு துப்பு இல்லை, தயாரிப்பாளர் சங்கம் எங்க போச்சு, ஒரு விழா எடுக்க முடியல உங்களால. அவர் வேணான்னு சொன்னா கூட நீங்க எல்லாம் என்னடா உங்களுக்கு கேடு எடுக்கிறதுக்கு, என்ன அவரால் சம்பாதிச்சவங்க நீங்க. இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளவு ஹெல்த்தியா இருக்குன்னா அது காரணம் யாரு? Rajinikanth ன்ற முக்கியமான ஒரு நபர். அவர் மட்டுமேன்னு சொல்ல, அவர் கூட இன்னும் ஒரு இந்த ஒரு பெரிய கூட்டமே அது காரணமா இருக்கு. ஆனா அதில் பெரும் பங்களிப்பு யாரோடது? Rajinikanth உடையது. அதை கூட செய்ய முடியல உங்களால. ஆனாலும் அவருக்கு எதிராக விஷம கருத்துக்களை பரப்புறீங்க. வேண்டுமென்றே வந்து இல்லாத அந்த இல்லாத புகழை ஒருத்தன் தலைக்கு பின்னாடி வச்சு அவனை பெரிய ஆளா காட்டுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு அவ்வளவு பேரும் கேட்குறாங்க. சினிமா உலகத்துல நீங்க இந்த படம் முடிஞ்சு, கூலி படம் முடிஞ்சு விமர்சனம் பதினைந்தாவது நாள் விமர்சனம் போய் மைக் ஏறிட்டுனா இந்த கேள்வி அவங்க எடுத்து கேட்குறாங்க. பதினைந்தாவது நாள் யார் வருவாங்க? ஃபேமிலி ஆடியன்ஸ் வராங்க. அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் திருப்பி கேட்குறாங்க, நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தவனா எங்க அவன் காட்டு செருப்பால் அடிக்கிறான்றாங்க. இதை வார்த்தை இப்படியே பயன்படுத்துறாங்க. ஸோ பொதுமக்கள், ரசிகர்கள் அவர்கள் எண்ண ஓட்டத்துக்கு விரோதமாக இப்போ திரையுலகம் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இந்த மாதிரி வேண்டாத நபர்களால் இங்கே வந்து உருவாகுது. இந்த மாதிரி வேண்டாத நடிகர்களால் உருவாகுது. இந்த ரஜினி ரசிகர்கள்லாம் நைன்டிஸோட ஆரம்பத்திலே உஷாராகி என்ன இவனையெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சுருந்தாங்கன்னா இப்போ இப்படி ஒரு நபர் வந்து இங்கே நடமாட்டிக்கிட்டு கூட இருந்திருக்க முடியாது. பட்டு இவங்க தான் வந்து எதையுமே உடனே நம்மால் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள். என்ன தலைவா அப்படின்ட்டா உடனே நம்மால் அப்படின்னு நினைக்கிற அந்த பெருந்தன்மையால் இன்னைக்கு வந்து இவங்களெல்லாம் இளிச்சவாயர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த கூட்டம் இங்கே இப்படி ஆட்டம் போடுது. இந்த காக்கைகள் அந்த ஆட்டம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நிற்காது, ரொம்ப நாளைக்கு வந்து இந்த ஆட்டமெல்லாம் நிற்காது. அதற்கான தண்டனைங்கிறது என்னங்கிறது இன்னும் சில மாதங்களில் தெரிய வரும்.